Sri Surya Shatakam. Sri Surya Shatakam slokam ஐந்து. சூரியனை பற்றி ஒரு தகவல். மதுரைக்கு கிழக்கே எட்டாம் நூற்றாண்டில் மன்னர்களால் உருவாக்கப்பட்ட குடைவரை கோவிலில் சூரியனுக்கு தனி சன்னதியாக உதயகிரிநாதர் என்னும் திருமேனியில் லிங்கஸ்வரூபமாக அருள்பாலிக்கின்றார். சூரியன் உதயமாகும் பொழுது இவர் மீது சூரிய கதிர்கள் பட்டு திரும்பும். மதுரைக்கு கிழக்கே வரிச்சியூரிலிருந்து திருக்குன்றத்தூர் என்னும் இடத்தில் இக்கோயில் அமைந்துள்ளது. பௌர்ணமி மற்றும் பிரதோஷ நாட்களில் காலையிலிருந்து மாலை வரை இக்கோயில் திறந்திருக்கும். ஸ்லோகம் ஐந்து. ன்யக்குர்வன் ஓஷதீஷே முஷிதருச்சி சுச்சே வௌஷதீர் ப்ரோஷிதாபா பாஸ்வத்க்ராவோத்கதேன பிரதமம் இவ கிருதாப்யுத்கதிர்பாவகேன பக்ஷச்சேதவ்ரணாஸ்ருக் ஸ்ருத இவ திருஷதோ தர்ஷயன் பிராதரத்ரேஹ ஆதாம்ரஸ்தீவ்ரபானோர் அனபிமதனுதே ஸ்தாத்கபஸ்யுத்கமோபக. ன்யக்குர்வன் ஓஷதீஷே முஷிதருச்சி சுச்சேவௌஷதீர் ப்ரோஷிதாபா பாஸ்வத்கிராவோத்கதேன பிரதமம் இவ கிருதாப்யுத்கதிர்பாவகேன பக்ஷச்சேதவ்ரணாஸ்ருக் ஸ்ருத இவ திருஷதோ தர்ஷயன் பிராதர் அத்ரேஹே ஆதாம்ரஸ் தீவிரபானோர் அனபிமதனுதே ஸ்தாத்கபஸ்யுத்கமோபக. கீழ்வானில் சூரியன் உதயமாகின்றான். அந்த சமயத்தில் கீழ்திசை எங்கும் வானம் சிவந்து காணப்படுகின்றது. இந்த காட்சியை கண்ட கவி வானம் சிவந்து காணப்படுவதன் காரணம் என்ன என்று சிந்திக்கின்றார். அவருடைய கவி உள்ளத்தில் கற்பனைகள் பிறக்கின்றன. சூரியன் உதயமாகும் பொழுது சந்திரன் ஒளியினை இழக்கின்றான். ஔஷதிகளின் தலைவன் சந்திரனானதால் அவைகளும் ஒளியை இழந்து விடுகின்றனவாம். அந்த சோகத்தின் வெளிப்பாட்டினால்தான் கீழ்வானம் சிவந்து காணப்படுகின்றதோ என்று தோன்றுகிறதாம். மேலும் சூரியன் உதயமாவதால் உதயகிரி மலையிலுள்ள சூரியகாந்த கற்பாறைகளிலிருந்து தீப்பிழம்புகள் கிளம்புகின்றன. அந்த பிழம்புகளின் ஜுவாலைகள் சூரியனுக்கு நல்வரவு கூறி கொழுந்துவிட்டு எரிகின்றன. இந்த காரணத்தால் தான் வானம் செவ்வானமாக காட்சி நல்குகின்றதோ? அல்லது இந்திரன் தனது சக்தி என்ற ஆயுதத்தால் மலைகளின் சிறகுகளை வெட்டி வீழ்த்திய போது உதயகிரியில் உள்ள சிறகுகளையும் வெட்டி வீழ்த்தி விட்டானோ, அந்த சிறகுகளிலிருந்து ஒழுகிப் பெருகும் இரத்தத்தின் சிவப்போ என்று எண்ணுவது போல சூரியனின் சிவந்த கிரணங்கள் காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் மலைகள் இறக்கைகளுடன் வானத்தில் பறக்கும் இயல்பு கொண்டவைகளாக இருந்தன. அப்பொழுது அதனால் மக்களுக்கு பெரும் துன்பம் ஏற்படவே தேவர்களின் அரசனான இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் சிறகுகளை சிதைத்தான் என்று புராணங்கள் கூறுகின்றது. ஆகவே அந்த மலையானது தன் சிறகுகளை இழந்தபோது பெருகிய ரத்தம்தான் இன்று செவ்வானமாக காணப்படுகின்றதோ என்று கவி தன் கவிதா சாமர்த்தியத்தால் விளக்குகின்றார். அப்படிப்பட்ட சிவந்த கிரணங்களை உடைய சூரியனானவர் நம்முடைய சத்ருக்களை அகற்றுவதாக இருக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றார். ன்யக்குர்வன்வோஷதீஷே முஷிதருச்சிச்சுஷே வௌஷதீ புரோஷிதாபா பாஸ்வத்க்ராவோத்கதேன பிரதமமிவ கிருதாப்யுத்கதிர்பாவகேன பக்ஷச்சேதவ்ரணாஸ்ருக்ஸ்ருத இவ திருஷதோ தர்ஷயன் பிராதர் அத்ரேஹ ஆதாம்ரஸ்தீவ்ரபானோர் அனபிமதனுதே ஸ்தாத்கபஸ்யுத்கமோவஹ. இதையே இன்னொரு ராகத்திலையும் சேவிக்கலாம். ன்யக்குர்வன்வோஷதீஷே முஷிதருச்சி சுச்சே வௌஷதீர் புரோஷிதாபா பாஸ்வத்க்ராவோத்கதேன பிரதமமிவ கிருதாப்யுத்கதிர் பாவகேன பக்ஷச்சேதவ்ரணாஸ்ருக் ஸ்ருத இவ திருஷதோ தர்ஷயன் பிராதரத்ரேஹே ஆதாம்ரஸ்தீவ்ரபானோர் அனபிமதனுதே ஸ்தாத்கபஸ்யுத்கமோவஹ. Sri Surya narayana திருவடிகளே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரிஹி ஓம்.